Hi guys, welcome to Arumurugan YouTube channel. இது வந்து பொங்கல் அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். பொங்கல் அன்னைக்கு எங்கள் ஊரில் எந்த மாதிரிலாம் பொங்கல் கொண்டாடுறாங்க அப்படின்ட்டு பார்க்குறது. இது பொங்கலுக்கு முந்தின நாள் நைட்டு. முந்தின நாள் நைட்டு போகி எல்லோரும் செலிப்ரேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வாசல் தூத்து நைட்டே கோலம்லாம் போட ஆரம்பித்தாச்சு. எங்கள் ஊரில் எல்லாருமே சூப்பராக கோலம் போடுவாங்க. நாங்கள் எங்கள் தெருவில் இருக்கிற எல்லா ஒரு அக்கா அக்கா அத்தை எல்லாருமே போட்ட கோலத்தை தான் நான் இதில் வீடியோவாக எடுத்திருக்கேன். சூப்பர் சூப்பராக கோலம் போடுவாங்க. நம்ம இன்ஸ்டாவில் பார்த்தா அந்த மாதிரி கோலங்கள் எல்லாமே போட்டிருந்தாங்க. சரி, ஒரு வீடியோவும் எடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் எடுக்க போயிருந்தேன். எல்லாருமே சூப்பராக கோலம் போட்டிருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. சரி, இந்த வீடியோவை எடுத்துகிட்டே நான் அதுக்கப்புறமா நான் கோலம் போடலாம் அப்படின்ட்டு தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். இது எங்கள் நான் இருக்கிறது இப்போ ஸ்டார்டிங், இது வந்து எண்டிங். எண்டிங் வரைக்கும் நான் இருக்கிற தெருவில் இருக்கிற எல்லா கோலத்தையுமே எடுத்தாச்சு. இதுதான் எங்கள் அக்கா போட்ட கோலம் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். அப்புறம் கோலம் போட்டு முடிக்கிற டைமில் எல்லாருமே வீட்டில் வாசல் இந்த படியிலலாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து காவி பெயிண்ட் வச்சு அடிப்பாங்க. இது பேர் வந்து பட்டை அடிக்கிறது அப்படின்லாம் சொல்லுவாங்க. எல்லாமே போட்டாச்சு பார்த்துக்கோங்க. சரி, நம்மளும் கோலத்தை போட ஆரம்பிக்கலான்ட்டு பார்த்தா இந்த சைடு இருக்கிற என் ஹஸ்பண்ட் நான் போய் இன்னொரு வீடியோ எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ட்டு மொபைலை வாங்கிட்டு இன்னொரு பக்கம் போய் வீடியோ எடுக்க போயிட்டாங்க. கோலத்தை பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக மாதிரி தான் இருந்துச்சு. அழகழகாக கோலம் போட்டுட்டு இருந்தாங்க எல்லாருமே. இந்த அக்கா போட்ட கோலம் வந்து அப்படியே பிரிண்ட் அடித்த மாதிரி இருந்தது. அப்புறம் நான் போட கோலம் ஆரம்பி கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். நான் இந்த கோலம் தான் போட்டிருந்தேன். எப்படி போட்டிருக்கேன் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவுட்டர் சுற்றி ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு தான். இது எங்கள் பக்கத்து வீட்டு அக்கா. இந்த அக்கா கோலம் போட்டு என்னையும் வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம போட்ட கோலம் இதுதான். ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. வளைச்சி வளைச்சி ஒரே வீடியோ தான் பார்த்துக்கோங்க. சரி, நம்ம பக்கத்து வீட்டு அக்கா அப்படி என்ன தான் கோலம் போடுதாளே அப்படின்ட்டு போய் பார்க்கலான்ட்டு பார்த்தா கலர் பொடியை போட்டு தீட்டி ஒரு பெரிய கோலத்தை போட்டாச்சு. அதை பார்க்கறதுக்கு எங்கள் கொழுந்தன் பக்கத்து வீட்டு அண்ணன்மாரெலாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க, கமெண்ட் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. கோலம் போட்டு முடிக்கிறதுக்கே மணி ஒன்றரை கிட்ட ஆயிடுச்சு. அப்படி என்ன தான் கோலம் போட்டேன்னு நீங்களே பாருங்கள். கோலம் போட்டு முடிச்சுட்டு அப்படியே எல்லாரும் பேச ஆரம்பிச்சாச்சு. பேசிகிட்டே இருக்கும்போது எங்கள் நாத்தனார் ஒரு பக்கம் உட்காந்து சிரிக்கா, ஹாப்பி பொங்கல் அது இதுன்ட்டு எழுதி இங்கே இன்னொரு வீடு இருக்குது பார்த்துக்கோங்க. அந்த வீட்டுக்கு போய் ஒரு கோலம் போட ஆரம்பிச்சாச்சு. அந்த தெருவுலையும் ஒரு நம்ம வீடியோ எடுக்கணும்ல அப்படின்ட்டு அங்கேயும் ஒரு வீடியோ எடுக்க ஆர ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போய்கிட்டே தான் இருந்தோம். அங்கே சூப்பராக கோலம் போட்டிருந்தாங்க. ஒரு பர்டிகுலராக ஒரு கோலம் வந்துட்டு ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா பெயிண்டிங்லாம் வச்சு அழகாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த குட்டி பையன் தூங்காமல் உட்காந்து பொங்கல் ஹாப்பி பொங்கல் அப்படின்ட்டு இந்த பொங்கல் பானை ஹாப்பி பொங்கல் அப்படி இப்படின்ட்டு எழுதிட்டு கிடந்தான் பார்த்துக்கோங்க. நான் சொல்லியிருந்தேன்ல அந்த தெருவில் வந்துட்டு ஒரே ஒரு கோலம் ரொம்ப அழகாக இருந்துச்சு அப்படின்ட்டு. அது வந்து இந்த சித்தி வீட்டு கோலம் தான் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது கோலம் பொங்கல் பானை கோலம் வந்து அடுத்ததில் வரும் பாருங்க. இது இன்னொரு கோலம். ஆனால் அவங்க ஒரு மயில் வச்சு ஒரு கோலம் போட்டிருந்தாங்க. அது ரொம்ப அழகாக இருந்தது. பெயிண்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பெயிண்ட் பண்ணி முடிச்சதுக்குள்ளே வீடியோ எடுத்துடலான்ட்டு பார்த்தேன். டைம் ஆயிடுச்சுல, ஒன்றரை ஆயிடுச்சு. ஸோ அதனால் வீடியோ ரொம்ப எடுத்துக்கிடலை. அப்படியே நேராக போயாச்சு பார்த்துக்கோங்க. போயிட்டு நம்ம வீட்லேயும் ஒரு கோலத்தை போட்டோம். அந்த எங்களோட இன்னொரு வீடு இருந்துச்சு, அங்கே கோலம் போட்டுட்டு ரிட்டர்ன் வரும்போதும் என்னெல்லாம் கோலம் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு இன்னொரு தெருவில் போய் பார்க்க போயிட்டோம் பார்த்துக்கோங்க. அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லா கோலமுமே சூப்பர் சூப்பராக கலர்ஃபுல்லாக போட்டிருந்தாங்க. எல்லாம் போட்டுட்டு இருந்த கோலம் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. அப்போ ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் எல்லாருமே போட்டுட்டு இருந்தாங்கல்ல, அந்த கோலங்கள் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடித்த உடனே ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் தூங்க போகிற டைமில் இன்னொருத்தங்க வந்து கோலம் போட்டுட்ருக்காங்க பார்த்துக்கோங்க. அதையுமே எடுத்துகிட்டு இருந்தோம். பொங்கல் பானை, ரங்கோலி எல்லாமே போட்டிருந்தாங்க. ஹாப்பி பொங்கல்னு நிறைய பேர் எழுதியிருந்தாங்க. நாங்கள் இதுலேயும் ஒரு ட்விஸ்ட் பண்ணி ஒன்று எழுதியிருந்தோம். பொங்கலுக்கு வாங்க பொங்கல் சாப்பிட்டு போங்க அப்படின்னு ஒரு டைலாக்கையும் நம்ம மாலையம்மக்கா வீட்டு வாசலில் எழுதியாச்சு பார்த்துக்கோங்க. அவங்க ஏதாவது ஒன்று எழுதுங்க, ஏதாவது எழுதுங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க பேர் எல்லாத்தையும் எழுதி ஒரு சும்மா ஒரு சரியான ஃபன் தான் பார்த்துக்கோங்க. ஃபன் பண்ணிகிட்டே தான் இருந்தோம். நைட்டு ஒன்றரைன்னு கூட பார்க்கல. மறுநாள் காலையில் நாலு மணிக்கு வேறு எந்திக்கணும். இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறது, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது இந்த ஒரு நாள் தான் அப்படின்ட்டு கோலம் போட்டு எல்லா கோலத்தையுமே எடுக்க ஆரம்பிச்சாச்சு பார்த்துக்கோங்க. எல்லாரோட கோலமுமே ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆக ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் என் கொழுந்தனும் வந்து அவங்கவுங்க வீட்டில் வந்து பட்டை அடிச்சிட்டு இருந்தாங்க. சரி அதையும் ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்ட்டு அவன் பட்டையும் அடிச்சிட்டு இருந்தான். நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். எல்லா கோலமும் அழகாக இருந்துச்சு. காலையிலையும் விடிஞ்சிட்டு பார்த்துக்கோங்க. விடிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறமா பொங்கலுக்காக எல்லாமே ரெடி பண்ணியிருந்தேன். விளக்கு, காய்கறிகள் எல்லாத்தையுமே விளக்கு முன்னாடி வச்சு, அரிசி பானை எல்லாமே விளக்கு முன்னாடி வச்சு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பொங்கல் வச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்க டைமில் ஃபோன் கொண்டுட்டு என் ஹஸ்பண்ட் வெளியே போயிட்டாங்க பார்த்துக்கோங்க. ஒரு கொஞ்சோண்டு இந்த கன்னிப்புல் அருகம்புல் அப்படின்ட்டு பறிக்கிறதுக்கு போயிட்டாங்க. அதுக்குள்ளே நான் வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இவங்க வந்து விளக்குலாம் விளக்கெலாம் ஏற்றிட்டலான்னு பார்த்தாங்க. நான் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டேன். அப்புறம் வந்து தேங்காய் உடச்சி தண்ணியில் ஊற்றுவாங்க, அந்த பானையில் ஊற்றுவாங்க. அப்புறம் பொங்கலுமே பொங்கி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா இருந்துச்சு. அது தண்ணி எப்படி வெறும் தண்ணி தான் பொங்கி வரும். எப்படின்னா நம்ம அரிசி களைஞ்சி தண்ணி ஊற்றுவோம்ல, அதுதான் பொங்கி வரும். அதுக்கப்புறம் பொங்கி வந்ததுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து அரிசி போடுவோம்.
நல்லா கிழக்கு முகமாக நின்று தான் அரிசி போடணும் அப்படின்னு என்னோடய அத்தை சொல்லியிருந்தாங்க. இது நான் ஃபஸ்ட் டைம் தனியாக சேர்ந்து பொங்கல் வச்சுட்ருப்பேன், இல்லாட்டி அத்தை தான் எப்போவுமே பொங்கல் வைப்பாங்க. சரி இந்த டைம் நம்ம வைப்போமே அப்படின்ட்டு அவங்க ஒன்று ஒன்றா சொல்ல சொல்ல நான் வந்து பொங்கல் வைக்க ஆரம்பித்தேன். அரிசி தான் மூணு வாட்டி வந்து இந்த பானையை சுற்றி சுற்றி அரிசி போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அவங்க சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணி அரிசியும் போட ஆரம்பிச்சிட்டேன் பார்த்துக்கோங்க. அப்படியே நல்லா அரிசிலாம் போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தான் தீ வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக தீ வச்சுட்டு இருக்கிறதுக்குள்ள எனக்கு கண்ணிலேருந்து கண்ணீர் வருது, மூக்கில் இருந்து தண்ணி வருது, புகையோ புகை. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம வச்சு தானே ஆகணும் அப்படின்ட்டு வச்சுட்டே இருந்தேன் பார்த்துக்கோங்க. நல்லா பால் பொங்குச்சு, பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கலுன்ட்டு பொங்கலையும் விட்டு இறக்கியாச்சு பார்த்துக்கோங்க. இறக்கி நம்ம விளக்கு இருக்கிற இடத்துக்கு கொண்டு பொங்கலை வச்சு விளக்கேற்றி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பூஜைலாம் காட்டிட்டு காக்காக்கு எல்லாத்துக்குமே பிரசாதத்தை கொண்டு கொடுக்கணும் பார்த்துக்கோங்க. இவங்களும் பூஜை பண்ண ஆரம்பித்தாங்க. பத்தி, சூடம், சாம்பிராணி எல்லாமே எல்லா வகையான காய்கறி, நாட்டு காய்கறி காக்காக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம்ல, அதுக்கும் சேர்த்து தான் பூஜை பண்ணணும். பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா திருநார்லேருந்து பொங்கப்படி கொடுப்பாங்க, திருநார் பூசி, அதையும் நம்ம வந்து வாங்கிட்டு காக்காக்கு சாப்பாடும் வைக்கணும் பார்த்துக்கோங்க. பூஜை முடிஞ்ச கையோட நம்ம ஒரு சொலவில் தான் நம்ம சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கணும். அதில் வந்து பொங்கல், வாழைப்பழம், தேங்காய், கரும்பு, அச்சு வெல்லம் அப்படின்ட்டு நம்ம ஒரு மூணு இலையில வந்து காக காக்காக்கு காக்காக்கு வந்து சாப்பாடு கொண்டுட்டு மாடிக்கு போயிட்டோம் பார்த்துக்கோங்க. என்றைக்குமே வர்ற காக்கா இன்றைக்கி ரொம்ப சீன் போட்டுச்சு பார்த்துக்கோங்க. சரி எவ்வளோ தான் நீ சீன் போடுவ அப்படின்னு நாங்களும் இருந்து இருந்து பார்த்தோம். மேலே மாடிக்கு தான் போனோம் பார்த்துக்கோங்க. நம்ம மாடிக்கு போயிட்டு பார்த்தா அவ்வளோ அழகாக இருந்தது. காலையிலே நாங்கள் பொங்கல் வச்சிட்டோம். ஒரு நாலரை நாலு மணிக்கு எந்திரிச்சு அஞ்சு மணி அஞ்சரைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆறு மணிக்கு பொங்கல் வச்சு முடிச்சாச்சு. இவங்களும் போய் காக்காவுக்கு சாதம் வச்சுட்டு வந்தாங்க. காக்காவும் சாதத்தை எடுத்ததுக்கப்புறமா நாங்கள் கோயிலுக்கு கிளம்பி தான் போயிருந்தோம். கோயில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அன்னைக்கு லஞ்சு வந்து லஞ்சு வந்து நம்ம வந்து எல்லா காய்கறியும் போட்டு குழம்பு, அப்புறம் அவியல், கோஸ் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல்னு எல்லாமே செஞ்சு அன்றைக்கி லஞ்சையும் சாப்பிட்டாச்சு. சரி எல்லாத்துக்குமே நம்ம பண்ணோம்ல, எல்லாத்தையும் ஒரு ஒரு ஃபோட்டோவாக எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் பொங்கல் வைக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ அப்படின்ட்டு சாமி கும்பிட்ற டைமில் எல்லாமே ஃபோட்டோலாம் எடுத்தோம். நாங்கள் இந்த மாதிரி தான் பொங்கல் கொண்டாடினோம். நீங்கள் எந்த மாதிரி பொங்கல் கொண்டாடினீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். ரொம்ப லேட் ஆகிடுச்சு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு, சாரி கைஸ்.